எல்லார்கிட்டயுமே ஈஸியாக நல்ல பெயர் சம்பாதிக்க கூடிய தோல்வி கண்டு ஒருபோதும் துவண்டு போகாத போராட்ட குணமுடிய எதுலுமே முயற்சி பண்ணி தான் பாத்துருவோமே அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம முயற்சி செய்து வெற்றியும் காணக்கூடிய நம கிரகங்கள்ல அசுரகுருன்னு பெயர் எடுத்த தனக்காரனாகிய சுக்கரனை ஆட்சி நாயகனாக கொண்ட மத்தவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் பட்டம் பதவிகளை பெறக்கூடிய திறமைகள் பல கொண்டவர்கள் யார பத்தி பேசுறோம் நான் மறுபடியும் சொல்லிட்டேன் தோலாம் ராசி நீதி நியாயம் தர்மம் இது மூணுதான் இவங்களுடைய உசுறு தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பதிவு எதுக்கு சனி பகவானே வக்ர நிவர்த்தினால கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் வக்ரகதியில இருந்த சனி பகவான் இப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகிருக்காரு வக்ரம்னா என்ன பின்னாடி நோக்கி நகருது இப்போ இயல்பு நிலைக்கு மாறி இருக்காரு இதனால துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும் பல விதமான குழப்பம் இருந்துச்சு எதையுமே தீர்க்க முடிவெடுக்க முடியல அது எல்லாமே சரியாகுது வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகள் தெரியும் நிதி நெருக்கடிகள் மறையுது குடும்பத்திலும் சரி வெளி வெளிவட்டத்திலும் சரி உங்க பேச்சுக்கு மதிப்பு உண்டாகுது சட்டத்தை மதிச்சு நடக்கூடிய உங்களுக்கு பேரு புகழ் நிச்சயம் நம்முடைய வீட்டுல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நீ எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி என்ன வேலை செய்தாலும் சரி உத்தியோகமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் புகழின் உச்சியை ஆடையக்கூடிய நேரம் கடினமா உழைச்சோம் பல யாருக்கு என்ன நல்லது பண்ணாலும் நமக்கு என்ன வந்துச்சு அசிங்கமும் அவமானமும் நம்மள குறை சொல்லாத இல்ல இப்போ அந்த குறை சொன்ன வாயெல்லாம் நம்மளை போற்றி புகழ போகுது ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகுது ஆண்டவனே சொல்லி சொல்லிதான் ஒவ்வொரு வேலையுமே செய்யறீங்க ஒவ்வொரு நிமிஷமும் உடைய சிந்தனை கடவுள் கட்டுப்பட்டு தான் இருக்கு இல்லையா சோ அதுக்கு உண்டான பலனை கடவுள் கொடுக்கணும் இல்லையா அப்படிதான் போட்டி பந்தயங்கள்லாம் வெற்றி வகை சூட போறீங்க பெற்றோர்கிட்ட இருந்து வந்த மன கஷ்டம் இப்ப தீரப்போகுது குடும்பத்துல குதுகளும் நிறைய போகுது நீங்க பிரபலம் ஆக போறீங்க உங்களை நாடி வந்தவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்க போறீங்க அதே சமயம் உடைய பொருளாதார திட்டங்கள்லுமே உயர்வு உண்டு மனம் நடந்து போயிருந்தீங்க சில நேரங்கள்ல ஆனா இப்போ ஏற்றமான காலம் சனி பகவான் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை கொடுக்கிறார் உங்களை சுத்தி இருந்த எல்லாம் விரட்டி அடிக்கிறார் நல்லவன் யாரு கெட்டவன் யாரு எல்லாத்தையும் உனக்கு வந்து படம் போட்டு காட்ட போறாரு வாழ்க்கையில புதிய புதிய மாற்றங்களை கொண்டு வர போறாரு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தேவையில்லாத எல்லாம் தன்னால விலக போகுது உத்தியோகத்துல அவங்களுடைய வேலையை சரியான நேரத்துக்கு முடிச்சு கொடுத்துருவீங்க மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும் கூட வேலை பார்க்கறவங்க உதவியா இருப்பாங்க இதனால வரைக்கும் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க இப்போ மன்னிப்பு கூடிய அளவுக்கு ஒரு புரிதல் உண்டாகும் எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும் திக்குமுக்காடுவீங்க மகிழ்ச்சியில கடும் முயற்சி செய்தாலும் எந்த வேலையும் முடியலையேன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு இப்ப எல்லாமே லாபம் கொடுக்கல் வாங்கல் சிரமங்கள் குறையும் தடைகள் எல்லாமே உடைப்படுது அனைத்து செயல்பாடுகளுமே வெற்றி அடைவீங்க தொழில் செயல் வாடிக்கிட்ட உங்களுக்கு மதிப்பு அதிகமாகும் புதிய புதிய திட்டங்களை தீட்டி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க கடன் சுமை குறையும் கூட்டாளிங்கிட்ட விட்டு கொடுத்து போவீங்க அரசியல்வாதிகளுக்கு பேறு புகழ்லாம் அதிகமாகுது கட்சி மேலிடத்துல பாராட்டப்படுவீங்க தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கு உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அளவுக்கு கட்சியில புதிய பொறுப்புகளை பெற போறீங்க அதை நேர்த்தியாகவும் செய்து முடிப்பீங்க மக்கள்கிட்ட நன்மைகளை செய்து எதிர்காட்சிக்காரங்களே உங்களை பாராட்டுவாங்க புதிய பயணங்களால உற்சாகம் அடைவீங்க கலைத்துறைகளுக்கு புதிய வாய்ப்புகள் பணவரவும் சீரா இருக்கு அதுவும் இந்த கலைத்துறங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில அமுகமான ஆதரவு கிடைக்கும் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் உங்க திறமையினால புகழை தக்க வைத்துக் கொள்வீங்க உங்களுடைய கற்பனை சக்தி ஒரு ஊற்று போல பெருகும் இது வருமானமாக மாறும் பெண்மணிகளுக்கு கணவர்கிட்ட அன்பும் பாசமும் அளவுக்கு அதிகமாவே கிடைக்கும் ஆன்மீக சுற்றுலா இன்ப சுற்றுலாலாம் போயிட்டு வரீங்க மகிழ்ச்சி அடைவீங்க குடும்பத்திலையுமே ஒற்றுமை பலப்படுது பிள்ளைகளால சந்தோஷம் உண்டாகுது வெளி வட்டாரத்துல உடைய செல்வாக்கு உயருது படிக்கூடிய மாணவர்களுக்கு உழைப்புக்கேற்ற மதிப்பெண்களை பெறுவீங்க கடுமையா உழைச்சீங்கனாக்க சாதனை புரிவிங்க உழைப்பு குறைஞ்சுனாக்க உயர்வும் குறையும் இது ஞாபகத்துல வச்சுக்குங்க பெற்றோடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும் விளையாட்டுகளுமே வெற்றி வகை சூடுவீங்க பொதுவாவே துலாம ராசிக்காரங்க அப்படின்னா ராசி சக்கரத்துல நீதியுடைய சமநிலையை காத்து நிக்கிறவங்க ஏன் ஒரு சிலர் கூட உங்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க ஆஹ் பெருசா வந்துட்டான் பையன் ஒருத்தந்தான் நியாயத்தை காப்பாத்துற மாதிரி அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது தப்பு தன்னா நடக்குது ஒரு அநியாயமா ஏதாவது ஒரு விஷயம் செய்யறாங்க இல்ல யாருக்காவது ஒரு அநியாயம் நடக்குதுன்னாக்கா முதல்ல குரல் கொடுப்பாங்க தட்டி கேட்பாங்க ஏன் சில சமயங்கள சண்டை சச்சர் கூட போகும் போலீஸ் கேஸ்ன்னு கூட போயிருப்பீங்க மனுஷங்கன்னா தங்குங்க இது தான் வாழ்க்கையில பல சமயம் இவங்களை இந்த வாழ்க்கை அழைய விட்டுருக்கு அழுக விட்டுருக்கு ஆனாலும் தன் குணத்தை மாத்திக்காத தங்கம் போலதான் இவங்க எவ்வளவு நாள் கஷ்டம் வருட கணக்குல கஷ்டம் மட்டும்தான் ஆனா சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்திங்கிறது உங்களுக்கு குரு பகவானுடைய சக்தியும் புதன் மற்றும் உங்களுடைய அதிபதினா சுக்கர பகவானும் ஆதரிக்கூடிய நிலையில சாதாரண ஒரு மாற்றமா உங்க வாழ்க்கை பாமைய போறதுல ஒரு ராஜயோகம் போல உங்க வாழ்க்கை உயர போகுது உயரப்போகுது ராசியுடைய அதிபதி சுக்கறேன் சனி வந்து நான்காம் வீட்டுல இருந்து அஞ்சாம் வீட்டுல நிவர்த்தி ஆகியிருக்காரு இதனால இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால வீட்டுல கூடிய பிரச்சனை சரியாகுது மன அழுத்தம் குறையுது சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தடைகள் தாமதங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதமா மாறுது தொழில இருந்த அந்த மந்த நிலை மாறுது தொழில் வேகம் எடுக்கும் மன அமைதி கிடைக்கும் முதல்ல உங்க மனசு அமைதியாகுது வீட்டுல சுபுக்ஷம் உண்டாகுது சொத்துக்களால வீட்டுல நடக்கூடிய விசேஷங்களால உங்களுக்கு உயர்வு உண்டு தொழிலுமே சாதிச்சு காட்டுவீங்க குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இருக்கு எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு நன்மைகள் வந்து குரு பொறுத்த திருமணம் மற்றும் கூட்டு தொழில பிசினஸ்ல நல்ல வளர்ச்சி கொடுக்கிறார் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பயணம் அதிர்ஷ்டம் தெய்வ அருளை கொடுக்குறார் புதன் உடைய வாக்கு ஆற்றலை அதிகப்படுத்துறாரு சொன்னா அந்த சொல்பாளிக்கும் வாக்கு வன்மையால வளம் காணும்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அப்படிதான் இருக்கும் அதிர்ஷ்டகரமான நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்களுக்கான அங்கீகாரம் பொறுப்புகள் வந்து சேரும் இது எல்லாமே சேர்ந்து துலாம் ராசிக்கு அடுத்த ஐந்து வருடங்களுக்கு உங்களை முன்னிலைப்படுத்தி அழக பார்க்க போகுது இதோட துலாம் ராசிக்காரங்கள வாழ்க்கையில ஒரு செகண்ட் சான்ஸ் கிடைச்சா அப்படி இருக்கும் அப்படி ஒரு முக்கியமான காலகட்டம் சனி பகவானால நிலையான தொழில் பெரிய பதவி சொத்து யோகம் மன அமைதி குடும்பத்துல நிலைத்து தன்மை நல்ல திருமண யோகம் வெளிநாட்டு வாய்ப்பு கலை அழகு பிசினஸ் எல்லாத்துலயுமே உயர்வு பெரிய வருமானம் பேரு புகழோட இந்த சமுதாயத்துல வளம் வர போறீங்க உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்பட போகுது பிசினஸ்ல சக்சஸ் ஆக போறீங்க கூட்டாளிகளால அதிர்ஷ்டம் உண்டு கோட்டு கேசு வம்பு வழக்கு ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமான வெற்றி சனி சுக்கரன் புதன் இவங்க மூன்று பேரும் உங்களுக்கு நலமா அமைஞ்சிருக்காங்க இதனால வாழ்க்கையே உங்களுக்கு தங்கமா மாறப்போகுது சனி துலாம் ராசில உச்சம் சுக்கரன் துலாமுடைய அதிபதி இந்த ரெண்டு பேரும் சேர்வதால முடியா உள்ளார்ந்த சிந்தனைகள் இப்போ உங்களுக்கு உயர்வை கொடுக்குது ஒரு நல்ல தரமான உயர்ந்த வாழ்கள் லக்ஸூரி லைஃப் நீங்க யாருங்கிறது இந்த உலகத்துக்கு நிரூபிச்சு காட்ட போறீங்க உங்களை பார்த்து மத்தவங்க பயிரிடக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயத்துல பெரிய அளவுல உச்சம் தொடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த பேரு புகழோட வளம் வர போறீங்க பிஸ்னஸ் எல்லாம் மற்றவங்க மறண்டு போகக்கூடிய அளவுக்கு நல்ல குரோத் இந்த யோகம்ங்கிறது சாதாரணமான யோகம்ல ரொம்ப அரிதான யோகம் உங்களுக்கு இது இந்த வக்ர நிவர்த்திங்கிறது பன்னிரெண்டு நல்ல பழங்களும் உங்களுக்கு கொடுக்க போகுது வீட்டுல அமைதி சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு வீட்டு மாற்றம் வீடை வந்து புனரமைக்கிறது குழந்தை பாக்கியம் கலை டிராமா மியூசிக் எல்லாம் பெரிய வளர்ச்சி பிஸ்னஸ்ல நல்ல வளர்ச்சி கோர்ட்டு கேஸ்ல ஒரு முடிவு உங்களுக்கு சாதகமான அமைப்பு பிடிச்ச இவங்களுக்கு டிராவல் பண்ணுவீங்க தந்தை மகன் உறவு அப்பா மகள் உறவு எல்லாமே அதாவது தாய் தந்தையுடைய உறவு உங்களுக்கு ஆசீர்வாதமா மாறுது அவங்க கிட்ட அன்பும் ஆதரவும் உதவியும் உண்டு அறிவு கல்வி கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அதிகரிக்குது பதவி உயர்வு சம்பள உயர்வு வெளிநாட்டு வாய்ப்பு வெளிநாட்டுல தொல்லி செய்யக்கூடிய அமைப்பு தொட்டது எல்லாமே லாபம் தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறக்கூடிய நேரம்னு சொல்லும் அதே போல திருமணம் திருமணம் வந்து காதல் எல்லாம் நெச்சிக்கப்படும் பெற்றோருடைய சமத்தோட அதே போல விரும்பிய அமையும் லைஃப் பார்ட்னர் உடைய என்ட்ரி வந்து உங்க வாழ்க்கையில ஒரு மாதிரி அதிர்ஷ்டகரமா வேலை செய்யும் அதே போல குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு தொழில் வியாபாரம் எல்லாமே ராஜயோகமா உங்களுக்கு வேலை செய்ய போகுது சனி ஐந்தாம் வீடு இதனால தொழில் நல்ல வளர்ச்சி பெறும் குரு சப்போர்ட் பண்றாரு சுக்கரன் ஏகபோக வாழ்க்கை சுகபோக வாழ்க்கைக்கும் உங்களை வந்து கொண்டுட்டு போறாரு புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஸ்மார்ட்டா வேலை செய்ய வைக்கிறாரு இது எல்லாமே சேருது சனி குரு சுக்கரன் புதன் சோ பயங்கரமான ஒரு வளர்ச்சி புரியுதுங்களா தொழில் பண்றீங்க வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னா பல மடங்கள் லாபம் இதோட சனி பகவானுடைய கருணை பார்வை உங்களுக்கு பயங்கரமா ஒத்துழைப்பா இருக்கு சோ சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணுங்க கருப்பு நிற உடை நீல நிற உடை கருப்பு எல் கருப்பு உளுந்து இதெல்லாம் நீங்க தானம் கொடுக்கலாம் அது சனி சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய்யால தீபம் ஏற்றலாம் ஆஞ்சிய பெருமானுக்கு நெய் தீபம் போடுங்க ஆட்சிய பெருமானுக்கு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்க வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா காலை மாலை வேலையில தீபம் ஏத்துறது குறிப்பா வடக்கு மேற்கு திசையில சரிங்களா தினசரி நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக இருபத்தி ஒரு முறை அப்புறம் சிவபெருமான் ஓம் நமக்கு சிவாய இந்த மந்திரம் இருபத்தி ஒரு முறை ஓம் சுதன் பகவானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை அதே போல சுக்கர பகவானுக்கு உண்டான மந்திரம் ஓம் சுக்ராய நமக இந்த மந்திரம் இருபத்தி ஒரு முறை அதே போல விநாயகர் வழிபாடு புதன்கிழமையில விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லது துலாமராசிக்கு அதே போல நீங்க பாட வேண்டிய பரிகாரம் திருமூலுடைய பாடல்களை படிங்க துளசி செடிக்கு அணுதினமும் நீர் ஊற்றுங்க வீட்டுல வச்சு பராமரிங்க ஒட்டு மொத்தமும் அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது சாதாரண மாற்றத்தை கொடுக்காது வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வினுடைய உச்சத்துல உங்க சக்கரத்தை கொண்டு போய் நீட்டு தடைப்பட்டிருந்த பாதைகள் தொடக்கும் நீங்க மனசுல நினைச்சிருந்ததை அடைவீங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் நீங்க பேசுறதுலயே அடைவீங்க துலாம் ராசிக்காரங்களே அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அருள் பாக்கியம் உயர்வு எப்பவுமே உங்களை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும் நிழல் போல சோ இப்போ வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானி வக்ர நிவர்த்தி காலத்துல சனி பகவான் தரக்கூடிய பொது பழங்களை பார்த்திருக்கோம் இப்போ துலாம் ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்களை சனி பகவான் கொடுக்கிறாரு முதல்ல சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கு நெருக்கடிகள் எல்லாமே விலகுதுங்க நினைச்சது நடக்கூடிய ஆற்றல் பகைவர்களை வீழ்த்தக்கூடிய வலிமை பணவரவு வரவு உயர்வு குடும்பத்துல எந்த தேவையற்ற பிரச்சனைகளும் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வம்பு வழக்கு எல்லாமே சரியாகுது பிள்ளைகளால இருந்த சங்கடங்கள் பண வரவுகள்ல இருந்த நெருக்கடிகள் மறையுது உங்களுக்கு எதிராக இருந்தவங்க போட்டியாளர்கள் எல்லாமே பின்வாங்கி ஓடுவாங்க கோட்டு கேசு உங்களுக்கு வெற்றி உண்டு உங்களுடைய செயல்பாடுகள் லாபமா இருக்கும் முன்னாடி இருந்த எந்த ஒரு சங்கடமும் இப்ப இருக்காரு போராட்டமான நிலையில இருந்து விடுபடுறீங்க குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது முயற்சிகளில் கூட வெற்றி உண்டாகுது யோகமான பலன்களை இனி அனுபவிப்பீங்க சொல்லப்போனா குடும்பத்துல நிம்மதியான நிலை உருவாகுது இதனால வரைக்கும் வீண் பிரச்சனை வரைய செலவெல்லாம் வந்திருக்கும் அதெல்லாம் இல்லை இப்போ என்பது சமுதாயத்துல அந்தஸ்து உயிரிது பண அதிகமாகுது குடும்பத்துல நெருக்கடி விழுகுது ஆரோக்கியம் மேம்படுது பணம் பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும் செல்வாக்கு உயரும் முயற்சிகள் பட்டம் பதவி அந்தஸ்து இது போல கனவுகள் எல்லாமே நிறைவேறும் குடும்பத்துல சுப நடக்கும் வேலை தெரிஞ்சவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு அரசியல் எல்லாம் செல்வாக்கு உயிருது புதிய பதவிகள் பொறுப்புகள் வந்து சேரும் இதோட அதிகபட்ச யோகத்தை நீங்க அனுபவிப்பீங்க அந்தஸ்தையும் செல்வாக்கையும் இப்ப அனுபவிக்க போறீங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும் பணம் பதவி பட்டம் செல்வாக்குன்றது எல்லாமே கிடைக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையே வளம மாறப்போகுது குறிப்பா உறுதியா இருந்து நினைச்சு சாதிப்பீங்க சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு மாறும் தொழிலையும் சரி உத்தியோகத்திலும் சரி உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் செயல்பாடுகள்ல விவேகம் இருக்கும் வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும் தெய்வீக சிந்தனை அதிகமாகுது குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுது தைரியமாக செயல்பட்டு வருமானத்தை அதிகப்படுத்துவீங்க தொழிலை எதிர்பார்த்தா ஆதாயத்தை அடைவீங்க ஓட்டியர்கள் விலகுறாங்க புதிய முதல்கள் ஆதாயத்தை கொடுக்கும் பங்கு சந்தையில லாபம் அதிகமாகுது அரசு வழிகள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் விலகுது புதிய தொழிற்சாலை தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அதெல்லாம் இப்ப நிறைவேறும் உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னாக்கா உத்தியோகத்தில் கூடிய பிரச்சனைகள் சரியாகுது மேலதிகாரி உங்களுக்கு சாதகம் உண்டு சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க தனியார் இணைத்துல வேலை பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூடி நிலையில உயர்வு இருக்கு முதலாளிங்க கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க திறமைகள் மதிக்கப்படும் ஊதிய உயர்வும் இருக்கு பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகமாகுது குலதெய்வத்துறை அருள் கிடைக்குதுங்க உடலில் இருந்த சங்கடம் சரியாகுது வாழ்க்கை கிட்ட உங்களுடைய ஆலோசனையை அவங்க ஏத்துப்பாங்க வாழ்க்கை கிட்டமே அன்பும் ஆதரவும் கிடைக்குது குடும்பத்தை வழிநடத்துவதுல உங்களுடைய பங்கு அதிகமாகுது சாமர்த்தியமாக செயல்பட்டு புதுசாக சொத்து வாங்குவீங்க பிள்ளைகளுடைய நல்லா அக்கறை கொடுது அவங்களுடைய கல்வி வேலை திருமணம் எல்லாத்துலயும் முன்னேற்றம் அடைவீங்க மறைமுக எதிரெல்லாம் காணாம போவாங்க அதே போல படிப்புல தேர்வுகள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீங்க எதிர்காலத்தை நினைச்சுடைய ஆலோசனை ஏற்று செயல்படுவதால தேர்வுகள்ல வெற்றி உண்டாகுது ஒரு சில வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு கல்விக்காக அதுல ஆரோக்கியத்துல முழுசா சிறப்பா இருக்கு நடைபயிற்சி யோகா இதெல்லாம் நோய்கள் கூட கட்டுப்படும் குடும்பத்தை பொறுத்திருக்கும் பெருமுடைய ஆதரவு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெருந்துணைதான் குலதெய்வ வழிபாட்டுல சிலர் ஈடுபடுவீங்க எதிர்பார்த்த வரவுகளால சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் அதே போல உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வீடு கட்டி குடியேறுவீங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்குது பிள்ளைகளுடைய விற்பனை அவங்களுடைய மேற்கல்விக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வீங்க வெளிவாட்டத்துல செல்வாக்கு அதிகமாகுது உங்களை பொறுத்த பரிகாரம் அனுதினமும் குலதெய்வ வழிபாட்டால உங்களுடைய குறைகள் தீரும் நன்மைகள் அதிகரிக்கும் அடுத்து சுவாதி நட்சத்திரம் உழைப்பால உயர்வீங்க ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் உச்சமடைகிறாரு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இடையூறு கணவன் மனைவி கிட்ட இருந்த கருத்து வேறுபாடு தொழில் சங்கடம் தடைகள் மேலதீர் கிட்ட இருந்த விரோதம் நண்பர்கள் கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு வீண் செலவு கடன் தொல்ல பிள்ளைகளால இருந்த மன வருத்தம் கல்வியில் இருந்த தடங்கள் தாமதம் எல்லாமே உங்களை விட்டு விலகி ஓடுது குலதெய்வ அருள் உங்க குடும்பத்தை காத்து நிக்குது முயற்சிகள் வெற்றி சங்கடங்கள்ல இருந்து விடுபட்டு நிம்மதி அடைவீங்க சொல்லப்போனா பொருளாதார நிலையில உயர்வு கோர்ட்டு கேஸ் வழக்குல வெற்றி எதிர்பார்த்த வருமானம் வரும் வியாபாரம் தொழில லாபம் அதிகமாகும் செல்வாக்கும் உயரும் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் அடைவீங்க புதிய சொத்து சேர்க்கை இருக்கு நெருக்கடி இல்லாததுனால சிறப்பா இருப்பீங்க சமுதாயத்தில் அந்தஸ்து உயருது சொத்து சேர்க்கை இருக்கு சில வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை கூட நீங்க முன்னணி நடத்தி காட்டுவீங்க அந்த அளவுக்கு யோகமான காலம் பூர்வீக சொத்து விவகாரங்கள் எந்த பிரச்சனை இப்போ உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை கொடுக்கும் எவ்விதமான சங்கடங்கள் இருந்தாலும் சமாளிக்க சக்தி உண்டாகும் குடும்பத்தாருடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க பூர்வ புண்ணிய பலன்களை இப்போ உங்களுக்கு வேலை செய்யுதுங்க வியாபாரத்தை விரிவுபடுத்தணுமா சினிமா சின்னத்திர நவீன ஸ்தானங்கள் டிராவல்ஸ் எந்த துறைகளும் இருந்தாலும் சரி தொலாம் ராசி இந்த நட்சத்திரம் சேர்ந்தவங்க சாதிச்சு காட்டுவீங்க புத்திசாலி தனத்தாலும் சமாளிச்சு நினைச்சதை சாதிப்பீங்க பெண்களுக்கு எல்லாம் எதிர்பார்த்த வேலை வைப்பவங்க தகுதிக்கேற்ற வேலை திருமணத்துக்காக காத்திருந்தவளுக்கு நல்ல வரணும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகுது வாழ்க்கை கிட்ட இணக்கமான சூழ்நிலைக்கு செல்வாக்கு அதிகமாகுது படிப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க பொது தேர்வுகள் கூட வெற்றி உண்டு அதே போல உடல் சோர்வு சங்கடம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சரியாகுது குடும்பத்துடைய சூழ்நிலை குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் மாறியது பொருளாதார ரீதியா செல்வ வளத்துல வலிமையா இருக்க போறீங்க சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய அமைப்பிற்கு இருக்கு உறவுக்காரங்கிட்ட ஆதரவு அதிகமாகுது தம்பதிய பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை உண்டாகுது இந்த காலகட்டத்துல பொறுப்பை உணர்ந்து செயல்பட போறீங்க இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனைதிரும் பிரத்திங்கரா தேவியை வழிபாடு செய்ய வளமும் நலமும் உண்டாகும் குறிப்பா பிரத்திங்கரா தேவி அம்மனை அமாவாசை அன்று வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது அடுத்த விசாக நட்சத்திரம் நீண்ட நாள் எண்ணங்கள் இப்ப நிறைவேறுது உங்களை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாவும் சரி இப்ப இந்த வக்ர நிவர்த்தி காலத்திலயும் சரி இவரால இனி குழப்பங்கள் விலகி கணவன் மனைவி கிடைக்கிற பிரச்சனை பூர்வீக சொத்துக்கள் இருந்த வழக்கு விலங்கும் எல்லாமே சரியாகுது மன ரீதியா அந்த நெருக்கடி வீண் விரோதம் ஊர் விட்டு ஊர் போன நிலையில கூட நீங்க அவதி பண்ணிட்டு இருக்கலாம் அது எல்லாமே இப்ப உங்களுக்கு மாறுது சங்கடங்கள்ல இருந்து பாதுகாப்பு முயற்சிகள்ல வெற்றி பணம் இருந்த தடைகள் உடைப்படுது யோகமான பழங்களை பானு வைக்க போறீங்க முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க நன்மைகள் அதிகங்க நடக்கிறது எல்லாமே ஒரு நல்லதான் நடக்கும் கோர்ட் கேஸ் வழக்கலன்னு வெற்றி உண்டு உடல் ஆரோக்கியத்துல சங்கடங்கள் சரியாகுது எதிர்ப்புகளை விலக்கி வைப்பீங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாகுது பணம்ங்கிறது பல வழிகளில் வரும் அந்தஸ்து உயரும் சொத்து சேர்க்கை அதிகமாகுது குடும்பத்தில் நிகழ்ச்சிகள் நடைபெறுறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க புதுசா வீடு வண்டி வாகனம் இது போன்ற கனவுகள் நனவாகுது கொன் பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்கு வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்ட்ட மாற்றம் பதவி உயர்வு கிடைக்குது அரசியல்வாதிகள் இருந்தீங்கன்னாக்கா செல்வாக்கு அதிகமாகுது நீங்க நினைத்த காரியங்களை வெற்றியும் குடும்பத்து சுபட்சி நிலையும் வேலை தரவங்களுக்கு தகுதியான வேலையும் இளம் வயதில் இலக்கங்களுக்கு திருமண யோகத்தையும் இப்ப நீங்க அனுபவிக்க முடியும் குறிப்பா தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் உடைப்படுது ஆதாயத்தை ஏற்படுத்துது பொன் பொருள் பூமி வண்டி வாகனம் இது போன்ற முயற்சிகள் வெற்றி பெறுது தொழிலில் இருந்த போட்டி பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சு வெற்றி அடைவீங்க வருமானம் தரக்கூடிய தொழில்களை கண்டுபிடிச்சி அந்த தொழிலை மேற்கொள்வீங்க முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும் உங்களை நம்பி பல பேர் தொழிலுக்காக முதலீடு பண்ண முன் வருவாங்க அது ஒற்றிக்கையில வேலை பார்த்தீங்க அப்படின்னாக்க உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும் செல்வாக்கு உயரும் இடம் மாற்றம் ஊர் மாற்றம் தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னாக்கா செல்வாக்கு அதிகமாகுது கூட வேலை பார்க்கறவங்க ஆதரவா இருப்பாங்க சில பொறுப்புகளும் வந்து சேருது எல்லாம் தொழில் செய்தீங்கன்னா லாபம் உண்டு இதுவே தனியார் அரசாங்கத்துறையும் புதிய பொறுப்புகள் வந்து சேரும் வேலை பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகுது பிள்ளைகளுடைய நலன அக்கறை கூடுது கணவர் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க சேமிப்பு அதிகமாகுது முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கல்யாண கனவும் நனவாகுது அதே போல படிப்பு கல்வி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தேர்வுகள்ல முதல் முயற்சியிலே வெற்றி எதிர்பார்த்தா மதிப்பேன் உரிம இடங்கள்ல யோகம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க மற்றபடி பெருசா பிரச்சனைலாம் இருக்காது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இருக்கு நீர் நாள் காணவு நிறைவேறுது தம்பதி இருக்கிற ஒற்றுமை அதிகமாகுது பிள்ளைகளுடைய கல்வி திருமண முயற்சிகள்லாம் இப்போ ஈடுபடுவீங்க சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை வாய்ப்பு இருக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு பாதியில நின்று போன வீடு கற்ற வேலையாட்டும் எந்த தொழிலா இருக்கட்டும் இப்போ அதை நடத்தி முடிப்பீங்க வெளி வட்டத்தினுடைய செல்வாக்கு அதிகமாகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகுது நாளும் பொழுதும் உங்களுக்கு நலம் சேரும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே துலாம் ராசிக்கு இந்த சனி பவனைய வக்கர நிவர்த்திங்கிறது சிறப்பான காலகட்டம்ங்கிறத தெரியப்படுத்தியாச்சு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் என்ன பண்ணும் ஏது பண்ணுங்கிற ஒரு திட்டமிடுதல் வேணும் அதே போல கண்முடித்தனம யாரையும் நம்பக்கூடாது கண்முடித்தனமா யாருக்கும் உதவி பண்ணக்கூடாது பண விஷயத்துல கராரா இருக்கணும் வரக்கூடிய வருமானத்தை நீங்க உங்களுக்காக பயன்படுத்தணும் இத மட்டும் செஞ்சுட்டாவே சனி பகவான் சுக்கர பகவான் புதன் பகவான் அவர் கூடவே குரு பகவான் இந்த நான்கு கிரகம் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க நான்கு தூண்கள் போல உங்களை பாதுகாத்து நின்று உங்களை உச்சமடைய வைக்கிறாங்க பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு தகுதியானவங்களாக உங்களை மாத்தி அழகு பார்க்க போறாங்க வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் தவற விட்டுறாதீங்க எப்போ உங்களுக்காக நீங்க யோசிக்கிறீங்களோ அந்த நிமிஷத்துல இருந்தே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் வாழ்த்துக்களுங்க வாழ்க வளமுடன்